கண்டவர் விண்டிலர், விண்டிலர் கண்டிலர். இது ஒரு சொல்லாடல் தான். விண்டவர் கண்டிலர், கண்டவர் விண்டிலர். அதாவது யார் எதை கண்டார்களோ அதை வெற்றி பெற்றவராக, விண்டிலர், விண்டு என்றாலே வெற்றிதான், வெற்றி பெற்றவர்கள். வெற்றி பெற்றவர்கள் அதை அவர்கள் கண்டதில்லை. அதுதான் ஏன் இதை அவர்கள் சொல்லியிருப்பார்கள் என்று சற்று ஆராய்ந்தால் அது நமக்கு உடனே தெரிய வருவது கடவுள்தான். கடவுள் என்றாலே கண்ணுக்கு தெரியாதவர், எந்த மொழியையும் பேசாதவர், நேரில் வரமாட்டார், ஆனால் நன்மை புரிவார், தேவையான நேரத்தில் அவர் வந்து உதவி புரிவார். இப்படி ஒரு நம்பிக்கைதான். அதனால்தான் கண்டவர் விண்டிலர், விண்டவர் கண்டிலர். அதை சற்று ஆராய்ந்தால் எல்லோருக்குமே அது புரியும். அது மறைமுகமாகத்தான் அதை அவர்கள் சொல்லியுள்ளார்கள். கடவுள் இருக்கிறாரா இல்லையா என்றால் இறைவன் ஒருவனே, அநேகன் என்று சொல்வார்கள், ஒருவனே. அப்படி உள்ள நம்பிக்கை கொண்டவர்கள் இஸ்லாமியர்கள். மற்ற மதங்களில் பல கடவுள்கள். இந்து கடவுள்களை எடுத்துக்கொண்டால் ஆயிரக்கணக்கான கடவுள்கள். அதனால்தான் பலருக்கு அந்த நம்பிக்கையே குறைந்துவிட்டது. இது நம்பிக்கை சார்ந்த விஷயமாக இருப்பதால் பலர் அதை நம்புவதில்லை. அதுக்கு ஏதாவது ஒரு ஆதாரம் வேண்டும் அல்லவா? அந்த ஆதாரம் இல்லாமல் ஒருவர் தன்னிடத்தில் ஒரு நம்பிக்கையை வைத்துள்ளார்கள் என்றால் அது ஒரு நகைப்பாக உள்ளது. இல்லாததை அவர்கள் இருப்பதாக நம்புவது நமக்கு அது ஆச்சரியமாக இருக்கிறது. ஆனாலும் இப்படி பலர் நம்பிக்கை கொண்டுள்ளார்கள். என்னை போன்றவர்கள் இதன் மீது எந்த விதமான நம்பிக்கையும் இல்லை.
நீங்கள் திட்டினாலும் அல்லது சாமி சிலைகளை உடைத்தாலும் அல்லது கடலில் தூக்கி போட்டாலும் அது கடவுள் கோபித்து கொள்ள மாட்டார். ஏன் போட்டாய் என்று கேட்க மாட்டார். நம்மளை துன்பப்படுத்த மாட்டார், ஜெயிலுக்கு அனுப்ப மாட்டார், எதையும் செய்ய மாட்டார். அந்த நம்பிக்கையில்தான் கடவுள் இல்லை என்று பல கடவுள் மறுப்பாளர்கள் உலகெங்கிலும் இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் தண்டிக்கப்படுவதில்லை, தண்டிக்கவும் முடியாது. ஒரு மனிதன் இன்னொரு மனிதனைத்தான் தண்டிக்க முடியும். கடவுளால் யாரையும் தண்டிக்க முடியாது. காரணம், கடவுள் இல்லை, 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 இல்லவே இல்லை. இதை நான் சொல்லவில்லை, மற்றவர்கள் சொன்னதை வைத்து நான் சொல்கிறேன். மற்றவர் யார் சொன்னார்கள் என்றால் கௌதம புத்தர் மகாவீரர். பிற்காலத்தில்தான் தந்தை பெரியார். இன்னும் உலகெங்கிலும் மத நம்பிக்கை இல்லாதவர்கள் இருக்கிறார்கள். ஏன் இதை நம்ப வேண்டும் என்றால் எல்லாமே கட்டுக்கதைகள்தான். இல்லாததை இருப்பதாக புனைவதுதான். எப்படி ஒரு நெல் நெல்லை எடுத்து புனைவது, ஒன்று சேர்ப்பது, அவை அப்படித்தான் இந்த புனைவு பிணைவு கதைகள் வந்தன. அதனால்தான் அதை நம்புவதில்லை. நான் மட்டுமல்ல, பலர் இருக்கிறார்கள். சமணர்கள் நம்புவதில்லை, பௌத்தத்தை பின்பற்றுபவர்கள் நம்புவதில்லை, இந்துக்கள் நம்புவார்கள், இஸ்லாமியர்கள் மற்ற மதங்களை நம்ப மாட்டார்கள், கிறிஸ்துவர்கள் மற்ற மதங்களை நம்ப மாட்டார்கள், இந்துக்கள் மற்ற மதங்களை நம்ப மாட்டார்கள். ஏனென்றால் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான நம்பிக்கைகள், கடவுள்கள். அதனால்தான் அதனால்தான் இன்று உலகமே பிரிந்து கிடக்கிறது மதத்தால். எண்ணிக்கையை வைத்துத்தான், எத்தனை பேர் அவர்கள் பின்பற்றுகிறார்கள் என்பதை வைத்துத்தான் ஒரு மதத்தை நம்பர் ஒன், நம்பர் ரெண்டு, நம்பர் மூணு, நம்பர் நாலு என்று சொல்கிறார்கள். உண்மையிலேயே ஒரு இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பு எந்த மதமுமே இல்லை. கீழடி ஆராய்ச்சியில் எந்த விதமான சாமி சிலைகளும் கிடைக்கவில்லை. சிந்து சமவெளியில் ஆராய்ச்சி செய்த பொழுது எந்த சாமி சிலைகளும் கிடைக்கவில்லை. ஆனால் உலகெங்கிலும் லிங்கம் இருக்கிறது, ஆண்குறி இருக்கிறது, பல இடங்களில் இருக்கிறது. அதையெல்லாம் தமிழன் தான் எடுத்துச் சென்றான். அதனால்தான் உலக மொழிகளிலே மூத்த மொழி, முதல் மொழி தமிழ் மொழி. வாழ்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு.